ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா 20 நாட்களுக்கு 20 தமிழ் டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நம்ம 6த்துலேருந்து 12th வரைக்கும் ஒரு 7 டெஸ்ட்டும், அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் ஒரு 7 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 14 டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தமிழ் FULL MODEL TEST அலகு 1லேருந்து அலகு 7 புக்கில் இருக்கிற கொஷின் சொல்லிவிட்டு எல்லாமே சேர்த்து FULL MODEL TEST வந்து டெஸ்ட்டு 15 கொடுத்தாச்சு. இப்போ வந்து தமிழ் FULL MODEL TEST 2 இதுலேயுமே வந்து 100 வினாக்கள் இருக்குது. அலகு 1லேருந்து அலகு 7 திருக்குறள், இலக்கியம், தென் வந்து இலக்கணம் சொல்லிட்டு எல்லாம் கவர் ஆகிற மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொஷின் எடுத்திருக்கோம். இந்த 100 வினாக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பிடிஎஃப்பும் வந்து ஷேர் பண்ணி பின் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த டெஸ்ட்லாம் ஒன்று ஒன்றா ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இது குரூப் 4க்கு மட்டும் இல்லை, அடுத்து குரூப் 2 வருது. அந்த குரூப் 2க்குமே இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ் எல்லாமே சேம், உங்களுக்கே தெரியும். தமிழ் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் இது நீங்கள் வந்து குரூப் 2க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷினில் அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் கவர் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இது எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுங்கள். OMR sheet use பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்கை நோட் பண்ணி வைங்க. என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டு 2 நாள் இருக்கும்போது நீங்கள் பண்ண மிஸ்டேக்கு என்ன கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணீங்க, ஒரு 50 கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 50 கொஷின் பேப்பர்லேயும் உங்களுக்கு மறந்த விஷயங்கள், தப்பான விஷயங்கள் இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் ஒரு டெஸ்ட்லேருந்து இன்னொரு டெஸ்ட்டு போகும்போது இம்ப்ரூவ் ஆகிக்கிறீங்களா எல்லாமே பார்த்துங்க. இதனால் வரைக்கும் நீங்கள் படிச்சிருப்பீங்க, படித்த வரைக்கும் போதும். இனிமேல் வந்து அதாவது நான் நல்லா படித்தவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? நல்லா படித்தவங்க, நான் ஒரு வந்து ரிவிஷனே வந்து ஒரு 2-3 டைம் போயிட்டேன் அப்படின்றவங்க நிறைய எந்த கொஷின் பேப்பர் எந்த இன்ஸ்டியூட்டில் கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்கள், அதை வந்து OMR sheet use பண்ணி நீங்கள் ஷேட் பண்ணி பாருங்கள். உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேப்பர் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். டெலகிராமில் ஷேர் பண்ணதுக்கப்புறம் பின் பண்ணுறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. இது தென் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ண பிறகு அந்த PDF link வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா PDF எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய்டும். ஒரு சிலருக்கு வந்து பின் பண்ண மெசேஜ் வந்து எடுத்து பார்க்க தெரியல, அதனால் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கும் தரேன். கரெக்டாக அந்த PDF இருக்கிற இடத்துக்கு போய்டும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதிக்கோங்க. 100 கொஷின் எழுதி முடிச்சிட்ட பிறகு வெயிட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து 7:30க்கு வந்து ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆன்சர் செக் பண்ணிவிட்டு உங்கள் மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தென் நான் வந்து கொஷினுக்கு எதனா ஆன்சர் தப்பாக சொன்னாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த 2000 கொஷின், அதாவது 20 நாள் 20 டெஸ்ட்டில் இந்த 2000 கொஷின் உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 90+ வந்து நீங்கள் கரெக்டாக அதை படித்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா எடுக்க முடியும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.